ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gugu Illam channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதம் மாதம் வந்து அரை கிராம் இல்லைன்னா ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு சேமிக்க போகிறோம். அது எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம், என்னென்ன விதத்தில் வந்து சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து அரை கிராம் வாங்க போகிறீங்களா இல்லை ஒரு கிராம் வாங்க போகிறீங்களா அப்படிங்கிறது உங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்து நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. உங்களால் வந்து எவ்வளவு சேமிக்க முடியும், அந்த சேமிக்கிற அமௌண்ட்டில் அரை கிராம் வாங்க முடியுமா ஒரு கிராம் வாங்க முடியுமா அப்படிங்கிறத பிளானை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமா நாளுக்கு நாள் வந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. அப்படிங்கிறப்போ நம்ம பல்கான ஒரு அமௌண்ட்டாக ரெடி பண்ணிவிட்டு போய் வாங்குவோம் அப்படின்னு வந்து நினச்சோம் அப்படின்னா ஒரு முடியாத விஷயம்தான். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மாதமும் நம்ம சேமித்து தங்கம் வாங்கலாம். இந்த மாதிரி வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வாங்கும்போது அது நம்மளுக்கு தெரியாது. ஒரு வருஷத்தோட கடைசியில் நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு பவுன் கிட்ட வந்து நம்மளால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமித்து வாங்கும்போது சேர்ந்துருக்கும். ரெண்டாவது விஷயமா நகை அப்படிங்கிறது நம்மளோட கஷ்ட காலத்துலேயும் உதவக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் நம்மளோட ஒரு பெரிய கனவு, வீடு இடம் இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு ஒரு உதவக்கூடிய விஷயம் அப்படின்னா நகை தான். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டு நம்மளோட இலக்கை வந்து நிறைவேற்றுறதுக்கு இந்த நகை அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைங்களோட ஃபியூச்சர் படிப்புக்காகவோ இல்லை அவங்களோட கல்யாணத்துக்காகவோ சேமிக்கிறதுனாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேமிக்கலாம். வாங்க இப்போ எப்படியெல்லாம் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளோட டார்கெட் பார்த்திங்க அப்படின்னா மாதம் வந்து அரை கிராம் தங்கம் வாங்குறது இல்லைன்னா ஒரு கிராம் தங்கம் வாங்குறது. இதில் வந்து நீங்கள் வந்து எதில் எந்த மாதிரி வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். முதல் விஷயமா வந்து அரை கிராம் தங்கம் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ இதை வந்து ஒவ்வொரு வாரமாக நான் பிரிச்சிருக்கேன். ஸோ ஒரு வாரத்துக்கு எவ்வளவு சேமிக்க போகிறோம், அடுத்தடுத்த வாரங்கள்ல எல்லாம் எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போது டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் இந்த மெத்தடை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. வாரத்தில் ஆறு நாள் மட்டும்தான் சேமிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நாள் வந்து ஐம்பது ரூபாய், இன்னையிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க போகிறீங்க. ரெண்டாவது நாள் நூறுரூபா, மூணாவது நாள் நூற்றம்பது, நாலாவது நாள் இரநூறு, அஞ்சாவது நாள் திரும்பவும் நூற்றம்பது, ஆறாவது நாள் இரநூறுபா. வாரத்தில் ஆறு நாள் மட்டும் சேமிக்க போகிறோம். இந்த பிளான் படி சேமிக்க போகிறோம். இந்த மாதிரி சேமித்தா நம்மளால் எவ்வளோ சேமிச்சிருக்க முடியும் வாரத்துக்கு அப்படின்னா எண்ணூற்றம்பது ரூபாய் வந்து சேமிச்சிருப்போம். இது வந்து டெய்லி சம்பளம் வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை சிஸ்டர் எனக்கு வந்து சம்பளம்லாம் எதுவும் வரலை, நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன், நான் வந்து சே இந்த மாதிரி எப்படி சேமிக்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு பிளான் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரியும் நீங்கள் சேமிக்கலாம். இப்போ நாலு வாரத்துக்கும் நம்ம எண்ணூற்றம்பது ரூபா ஒரு வாரத்துக்கு சேமிக்கிறப்போ நாலு வாரத்துக்கும் எவ்வளவு சேமிச்சிருப்போம் அப்படின்னா மூவாயிரத்தி நானூறுரூவா சேமிச்சிருப்போம். இந்த மூவாயிரத்தி நானூறுரூவாயை இந்த மெத்தடில் உங்களால் சேமிக்க முடியலை அப்படின்னா வார சேமிப்பாக ஒரு வாரத்துக்கு எண்ணூற்றம்பது ரூபா எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. காய்கறி வாங்குறதுல, நான்வெஜ் வாங்குறதுல, டெய்லி டெய்லி வந்து செலவுகள் பண்ணுறதுலேருந்து ஒரு வாரத்துக்கு எண்ணூற்றம்பது ரூபா சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி உங்களால் ஒரு ஒவ்வொரு நாளும் எவ்வளவு இதுக்காக ஒதுக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். சில்லறை சேமிப்பு பண்ணுங்கள். டெய்லி டெய்லி செலவு பண்ணுறதுல ரவுண்ட் ஆஃப் பண்ணி சேமிங்க. ஒரு இருபது ரூபா ஒரு நாளைக்குன்னு ஒதுக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து ஒரு வாரத்துக்கு எண்ணூற்றம்பது ரூபா சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி சேமிக்கும்போது நாலு வாரத்துக்கும் நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம்னா இதே அமௌண்ட்டு மூவாயிரத்தி நானூறுரூபா அப்படிங்கிறது சேமிச்சிருப்போம். இந்த மூவாயிரத்தி நானூறுரூபாயில் வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து அரை கிராம் தங்கம் வந்து வாங்க முடியும். இன்றைக்கி ரேட்டு படி எவ்வளோ தங்கம், அதுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி, என்ன வேஸ்டேஜ் கொடுத்து நம்ம வந்து வாங்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இன்றைக்கி ரேட்டு படி பதினாறாம் தேதி மார்ச் பதினாறு இன்றைக்கி ரேட்டு படி ஒரு கிராம் தங்கம் ஜிஆர்டி ஆப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி அறுபது ரூபா போகுது. அரை கிராம் அப்படிங்கிறப்போ தங்கத்தோட விலை மட்டும் மூவாயிரத்தி முப்பது ரூபா. மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து நம்ம பே பண்ணணும். இந்த அமௌண்ட்டுக்கு மூணு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி வந்து தொண்ணூற்றி ஒரு ரூபா ப்ளஸ் ரெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் வந்து அறுபத்தி மூணு ரூபா. எல்லாம் சேர்த்து நம்ம எவ்வளோ இப்போ அரை கிராம் தங்கம் வாங்க வாங்க முடியும் அப்படின்னா மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு அரை கிராம் தங்கம் வந்து நம்மளால் வாங்க முடியும். நம்ம சேமித்த அமௌண்ட் வந்து மூவாயிரத்தி நானூறுரூபா. அதில் இந்த அமௌண்ட்டு போக இந்த இரநூத்தி பதினாறு ரூபா நம்ம உண்டியல் சேமிப்பாக கூட சேமிச்சுட்டு வரலாம். இப்போ வந்து இன்றைக்கி ரேட்டு இந்த ரேட் அப்படிங்கிறதுனால இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வேரி ஆகும். நீங்கள் இப்போ அடுத்த மாதம் வாங்கும்போது முன்ன பின்ன வேரி ஆகும். இதை விட அதிகமாகலாம், இல்லை இதை விட குறைவாக கூட வரலாம். அப்படிங்கிறப்போ இந்த அமௌண்ட் வந்து வேரி ஆகும். இதை வந்து மி மிச்சம் நம்மளுக்கு எவ்வளோ நூறுரூபாயாக இருந்தாலும் சரி ஐம்பது ரூபாயாக இருந்தாலும் சரி அதை வந்து உண்டியலில் சேமிக்கிறதுக்கு பழக்கிக்கோங்க. அரை கிராம் தங்கம் வாங்குறதுக்கு நான் எவ்வளவு சேமிக்கலாம், டெய்லி டெய்லி எவ்வளவு சேமிக்கணும், இல்லை நீங்கள் வார சேமிப்பு பண்ண போகிறீங்கன்னா எவ்வளவு சேமிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன். மாதம் மாதம் ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மாதம் மாதம் வந்து ஒரு கிராம் தங்கம் சேமிக்கிறதுக்கு நான் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு சேமிக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னா இரநூறுபா இரநூறுபா வந்து சேமிக்க சொல்லியிருக்கேன். டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, இந்த அமௌண்ட் வந்து உங்களால் எடுத்து வைக்க முடியும். டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் ஒரு நாளைக்கு இரநூறுவா வீதம் ஒவ்வொரு நாளும் முப்பது நாளைக்கு வந்து எடுத்து வைக்க போகிறோம். அவங்களுக்கு வந்து இது ஈஸியாக இருக்கும். இல்லை வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் ஒரு வாரத்துக்கான அமௌண்ட்டை வந்து எடுத்து வச்சிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் எடுத்து வைக்கும்போது முப்பது நாளைக்கான அமௌண்ட்டு நம்ம எவ்வளோ சேமிச்சிருப்போம் அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் வந்து ஒரு மாதத்தில் முப்பது நாளில் சேமிச்சிருப்போம். ஸோ ப்ளஸ் வந்து ஒரு ஐநூறுரூபா வந்து மாத சேமிப்பாக எடுத்து வைக்க போகிறோம். மொத்தமாக வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூபா நான் வந்து நம்ம இந்த சேமிப்பில் சேமிச்சிருப்போம். இப்போ ஒரு கிராம் வந்து ஆறாயிரத்தி அறுபது ரூபா அப்படிங்கிறப்போ ப்ளஸ் வந்து ஒரு நானூறுரூவா, இது வந்து முன்ன பின்ன வேரி ஆகும். ஜிஎஸ்டி வேஸ்டேஜ் எல்லாம் சேர்த்து நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஆறாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வந்து ஒரு கிராம் தங்கத்தோட விலை வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து காயினாக வாங்கும்போது, நீங்கள் நகையாக வாங்கும்போது அதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். என்ன நகை வாங்குறீங்களோ அதை பொறுத்து.
காயினாக வாங்குறது வந்து பெஸ்ட்டு. என்னென்னா நம்ம சேமிப்பு பர்பஸ்க்காக வாங்கும்போது காயின் தான் வந்து பெஸ்ட்டு. நீங்கள் வந்து காயினாக கூட வாங்கலாம். இல்லை என்னால் இந்த அமௌண்ட் வந்து கண்டினியூஸாக சேமிக்க முடியும் அப்படின்னா இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் நகை சீட்டு மூலமாக கட்டி பதினோரு மாதம் நம்ம நகையாகவும் ஃபுல் அமௌண்ட்டு வேஸ்டேஜ் செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். காயினாக ஒவ்வொரு மாதமும் வாங்கலாம், இல்லைன்னா நகை சீட்டு போட்டு நகையாகவும் எடுத்துக்கலாம். இது வந்து ஒவ்வொரு நாளும் இரநூறுபா அப்படிங்கிறப்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இன்னொரு பிளானும் சொல்லியிருக்கேன். அதையுமே பார்த்துட்டு அந்த பிளான் வந்து உங்களுக்கு சூட் ஆகும். ஏன்னா இது டெய்லி சேல்ரி வாங்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை நான் வேலைக்கு போகலை அப்படிங்கிறவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த இரநூறுபாங்கிறது கஷ்டம். அப்படி இருக்கிறவங்க எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் இரநூறுபா எடுத்து வைக்க முடியாது ஒரு கிராம் தங்கம் வாங்குறதுக்கு அப்படிங்கிறவங்க டெய்லி ஒரு எண்பது ரூபா வந்து கண்டிப்பாக வந்து ஒதுக்கணும். ஒரு கிராம் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நம்ம ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதுக்காக நம்ம பணம் சேமிக்கணும். அதுக்காக நம்மளோட செலவுகளையெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரும். டெய்லி சேமிப்பாக ஒரு நாளைக்கு எண்பது ரூபா சேமிக்கும் போது முப்பது நாளில் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வந்து சேமிச்சிருப்போம். நம்மளோட டார்கெட் எவ்வளோ? ஆறாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம ஒரு கிராம் தங்கம் வாங்கணும்னா நமக்கு தேவை. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி நானூறுரூவா டெய்லி சேமிப்பில் போக மிச்சம் வந்து நாலாயிரத்தி நூறுரூபா இருக்குது. இதை வந்து மற்ற எந்தெந்த சேமிப்புகள்லாம் பண்ணி நம்ம சேமிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக வார சேமிப்பு. இந்த வார சேமிப்பில் மூவாயிரத்தி நூறுரூபா சேமிக்க போகிறோம். ஒரு வாரத்துக்கு வந்து எழுநூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா வந்து நம்ம சேமிக்க போகிறோம். அப்புறம் நாலு வாரத்துக்கும் வந்து மூவாயிரத்தி நூறுரூபா வந்து நம்ம சேமிச்சிருப்போம். மாத சேமிப்பாக வந்து ஒரு ஐநூறுரூபா நீங்கள் மளிகை பொருளாக இருக்கட்டும், அவசர சேமிப்புக்காக இருக்கட்டும் எடுத்து வைக்கும்போது ஆயிரரூவா ஆயிரரூவா நம்ம மாத சேமிப்புக்காக ஒதுக்கும்போது இந்த ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயை நம்ம இந்த மூணு சேமிப்பு மூலமாகவும் நம்மளால் சேமிச்சிருக்க முடியும். தின சேமிப்பில் வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா ப்ளஸ் வார சேமிப்பில் மூவாயிரத்தி நூ நூறுரூபா, அது இல்லாமல் மாத சேமிப்பில் ஆயிரரூவான்னு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேமிக்க முடியும். இப்படியெல்லாம் சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியும். முடியும்னு நம்பி நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேமிப்புக்காக ஒதுக்குங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். ட்ரை பண்ணுங்க. முடியுதோ முடியலையோ முயற்சி தான் வந்து எப்போதுமே நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகும். அதனால் ட்ரை பண்ணுங்க. இதில் எண்பது ரூபாங்கிறப்போ இதில் வந்து ஒரு பாதியாக எடுத்து வைக்கனாலும் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஒரு விஷயம் நம்ம செய்யணும் அப்படின்னு ஆசைப்படும் போது கண்டிப்பாக அதுக்காக நம்ம வந்து நிறைய உழைக்கணும். நான் வீட்டுக்கு வீட்டிலே தான் இருக்கேன், வேலைக்கெல்லாம் எதுவும் போகலை, என்னால் இந்த அமௌண்ட்டெல்லாம் எடுத்து வைக்கிறது கஷ்டம் அப்படின்னா ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து கற்றுக்கோங்க. டெய்லி டெய்லி வருமானம் வர்றது மாதிரி வந்து உங்களை நீங்களே வந்து முயற்சி பண்ணுங்கள். சின்ன சின்னதாக ஏதாவது ட்ரை பண்ணுங்கள். நிறைய டெய்லி டெய்லி வந்து சம்பாதிக்கிறதுக்கு நிறைய சின்ன சின்னதாக வீட்டிலேருந்து செய்யக்கூடிய தொழில்கள்லாம் இருக்குது. அதில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை கற்றுக்கிட்டு அது மூலமாக வந்து ஏர்ன் பண்ணுங்கள். உங்களோட வா வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போய் உங்களோட குடும்பத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யும்போது தான் நம்மளாலையும் நிறைய சேமிக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.